ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து நம்ம வீட்டிலே வந்து பாவக்காய் வந்து நிறைய காய்ச்சிருந்தது. அதனால் வந்துட்டு பாவக்காவை பறித்து சிப்ஸு போடலான்னு தான் இன்றைக்கி சிப்ஸ் போட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்துலேயே வந்துட்டு பாவக்காய் வந்து பச்சை கலரு, ஒயிட் கலர் பாவக்காய் கூட, வெள்ளை பாவக்காய் கூட காய்ச்சிருந்தது. சரி, அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து நான் பொரியல் செஞ்சு போட்டிருந்தேன். இந்த தடவை வந்து சிப்ஸ் வந்து போட்டு பார்க்கலான்ட்டு நான் வந்து ரெடி பண்ணி போட்டிருந்தேன். இருக்கிற பாவக்காய் எல்லாத்தையுமே வந்துட்டு பறிச்சிட்டேன். வெள்ளை பாவக்காய் கூட இந்த டைம் வந்து ஒரு மூணு காய் விட்டுருந்து, ஃபஸ்ட் டைம் வந்து ஒன்றே ஒன்று தான் விட்டுருந்தது. இந்த டைம் வந்து ஒரு மூணு பாவக்காய் கிட்டே விட்டுருந்தது. அது மட்டும் இல்லாமல் பச்சை பாவக்காவும் இருந்தது. அதனால் நான் எல்லாத்தையுமே பறிச்சிட்டேன். இவ்வளோ காய் இருந்தது. சரி, இது வந்துட்டு சிப்ஸ் போ போடலாம் அப்படின்ட்டு நான் வந்து நல்லா ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இது வந்து விதையெல்லாம் நீக்கிட்டு அது மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக சிப்ஸுக்கு போடுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். விதையெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு சிப்ஸு சாப்பிடும்போது டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நான் அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு வெறுமையாக வந்துட்டு கட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து ஹெவியாக மசாலா வந்து சேர்க்க தேவையில்ல, லைட்டாக தான் சேர்க்கணும். அதனால் ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு நான் வந்துட்டு உப்பு உப்பு வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கிட்ட கடலை மாவு கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் அரிசி மாவு வந்து கொஞ்சம் நல்லா பொற பொறன்னு இருக்கும். அதுக்காக வந்து அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கலர் நல்லா கொடுக்கணுன்றதுக்காக காஷ்மீர் சில்லி வந்துட்டு காரத்துக்கும் கரெக்டாக இருக்குன்றதுனால நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் வந்து மிளகு சீரகம் தூள் இருந்தால் அது வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துக்கலாம். தயிர் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு கசப்பு தெரியாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தயிர் வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போது இது எல்லாத்தையும் அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா ஊற விட்டுடலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாத்தையும் வந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற விட்டுடலாம். ஊற வச்சு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த தயிர், அந்த மிளகாத்தூள் எல்லாமே, கடலை மாவு இது எல்லாமே சேர்ந்து நான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ரெண்டு மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்தேன். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக விடுங்க. ஒன்றா குமுக்காக போட்டுறாதீங்க. கொஞ்சம் அப்படியே தனித்தனியாக விட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து சிப்ஸ் வந்து ரொம்பவே நல்லா கிடைக்கும். அதுக்காக தான். கசப்பே தெரியல, ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரியே வந்து இந்த பொருள் எல்லாத்தையுமே போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. தயிர் ஊற்றுறதுனால அந்த கசப்பும் தெரியாமல் ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த எண்ணெய் வந்து அந்த சலசலப்பு எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து போட்ட பாவக்காய் எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதான். நல்லாவே கிறிஸ்பியாக தான் கிடச்சிது. இந்த மாதிரி கொஞ்சமாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
உங்களுக்கு வெந்துருச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த சலசலப்பு எல்லாமே குறைஞ்சி போய் நார்மலாக இருக்கும். அப்போ வந்து நம்ம எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெயிலேருந்து வடித்து நம்ம எடுத்துட வேண்டியதான். பாவக்காயிலே நல்லா சூப்பரான நம்ம பேக்கரிலாம் கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து சிப்ஸ் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்த பேட்ச் வந்து போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வீட்டிலே வந்து பாவக்காய் சிப்ஸ் போடுறத பற்றி நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.